கனகராஜ் சார், Tamil Nadu ல சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு சீரழிவதற்கு காரணம் என்ன?
சரி, சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையிலும் நம்ம பேச வேண்டியது என்னென்னா, ஆஸ் பர் ரெக்கார்ட் நம்ம டேட்டாஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 2021, 2022
ம் ம்
இந்த ரெண்டு ரெக்கார்ட் 2 வருஷத்துக்கும் நம்ம ஒரு டிஃப்ரென்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா, ரேப் கேசஸ் 2022ல் டோட்டல் கிரைம்ஸ் வந்து எகெயின்ஸ்ட் விமன், அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் 2918, அதில் ரேப் கேஸு 432, டௌரி டெத்து 29, குரியாலிட்டி டு ஹஸ்பண்ட் வந்து 1000.
ம் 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 சார், நீங்கள் சொல்கிற புள்ளி விவரம்லாம் இல்லை இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா புள்ளி விவரத்தை கொடுங்க.
இல்லைங்க, நான் ரெக்கார்ட் சொல்கிறேன், இருங்க, நீங்கள் ஒரு நிமிஷம். இல்லை, நான் கரெக்டாக உங்களுக்கு ரெக்கார்ட் இந்த பாருங்க.
புள்ளி விவரம் ஏறி ஏறி சார், அதாவது புள்ளி குறைஞ்சிருக்கான்னு கேட்கல, ஏன் நாளுக்கு நாள் சீரழிந்து கொண்டு இருக்கிறதுன்னு கேட்குறேன்.
உள்ளே நீங்கள் தானே கேட்டீங்க, இப்போ என்ன கேட்டீங்க? குறைஞ்சிருக்கா இல்லையான்னு கேட்டீங்க. அதை தான் நான் இப்போ சொல்ல வரேன்.
ம்
இருங்க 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 இருங்க.
ஏன் கேஸே வழக்க பதியாம விட்டாலே குறையத்தான் செய்யும்.
ம்
அதுதான் திமுக மாடல். இப்போ
இல்லை, இப்போ இவரு இருந்தீங்க இல்லை இல்லை
அதாவது ஒரு விஷயம், நான் போன ஆட்சியில வந்து 1500 சம்பவங்கள் நடந்தது, இந்த ஆட்சியில் 1499. இதுக்கு தான் மார்க் தட்டுறாங்களா?
ம்
இருங்க, நான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல இல்லை
அதை சொல்ல சொல்லுங்க. அதாவது எதுக்கு எடுத்தாலும் ஒரு புள்ளி விபரம், புள்ளி விபரத்தை வச்சுக்கிட்டு பேசுறாங்க.
இடைமறித்தல் வந்து கூடாது. நான் பேசும்போது இந்த
இருங்க, அவருக்கான நேரம் பேசுறேன்.
இப்ப
இப்போ நீங்கள் பேசுங்க.
இடைமறித்தல் இல்லாமல் இருந்தால் அவர் பேசிட்டோம்.
2025 நிக்கிறோம்.
இல்லை, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அவங்க கிட்ட பேசிட்டு என்கிட்ட வாங்க, நான் பேசுகிறேன்.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க, இது உங்களுக்கான நேரம், நீங்கள் பேசுங்க.
நான் பேசினா நீங்க குறுக்க வரீங்கல்ல, அப்ப கொஞ்சம் அனுமதிங்க, கொஞ்சம் சகஜமா இருங்க.
அதில் வரவே இல்லையே, எங்கே வந்தோம்? ஏங்க நீங்கள் எங்க அனுமதிச்சிங்க? நான் உங்களை இடைமறிக்கவே இல்லையே, ஏன் தவறாக சொல்கிறீங்க?
கனகராஜ் சார், கனகராஜ் சார், உங்களோட நேரம் நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
திரு அக்னீஸ்வரன் சார், அடுத்து அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா,
எல்லாத்தையும் தான் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
இப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பிற்காக குடும்ப வன்முறை சட்டமாக இருந்தாலும் சரி, இந்து வாரிசு சட்டமாக இருந்தாலும் சரி, வரதட்சணை கொடுமை சட்டமாக இருந்தாலும் சரி, துன்புறுத்தல் சட்டமாக இருந்தாலும் சரி, மகப்பேறு சட்டமாக இருந்தாலும் சரி, பாலியல் பாதுகாப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் திருமணம் சட்டமாக இருந்தாலும் சரி, விதவை திருமணங்கள் சட்டமாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி பெண்களுக்கு பாதுகாப்பில் 65 வருடமாக முன்னணியில் இருக்குன்னு நான் சொல்றேன்.
ம் கனகராஜ் சார், கனகராஜ் சார், திருவண்ணாமலையில ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே இருங்க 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 கனகராஜ் சார், ஒரே நிமிஷம். இன்னைக்கு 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 Tamil Nadu ல யார் ஆட்சியில் இருக்கா?
ஏங்க, இன்னைக்கு Tamil Nadu மாண்புமிகு திமுக அரசாங்கம் ஆட்சியில் இருக்கு.
இன்னைக்கு யார் இருக்கா? திமுக கூட்டணி கட்சி இருக்கு.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திரு மு.க.
இருங்க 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 சார், கனகராஜ் சார், இன்னைக்கு திருவண்ணாமலையில கோயில், திருவண்ணாமலை கோயிலில் வேலை செய்யற பெண்ணு சதீஷ் என்பற வரைவாளர் இருக்காருங்க.
ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்கிறாரு.
சதீஷ்னு வேலை செய்யறாரு. அவர் என்ன சொல்றாரு, என் கூட ஒத்துழைச்சா உனக்கு வேலை தரேன், இல்லைன்னா 7 to 11 கடுமையான வேலை கொடுக்குறாராம். அந்த பெண் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லைங்க, அது பாலியல் துன்புறுத்தல் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது நம்ம சகோதரிகளுக்கு. அதை பாதுகாக்க இப்போ முதலமைச்சர் அவர்கள் தண்டனை வந்து கடும் தண்டனை கொண்டு வந்து ஒரு கடும் தண்டனை சட்டம் ஒன்று Tamil Nadu டில் கொண்டு வந்திருக்காரு.
அவன் சார் இல்ல என்ன பிரயோஜனம்? நாளுக்கு நாள் சார், இன்னைக்கு நடந்த சம்பவத்தை நான் சொல்றேன்.
நான் 24 சொல்லியிருக்காரு.
அவர் என்னைக்கு போட்டாரு?
ஏங்க, இப்போ நம்ம என்ன சொல்றோம் ஏங்க, இப்ப இருங்க, அதிகபட்சமாக நம்ம என்ன துபாயில வாழ்றோம் கூட்டிட்டு போய் சுடுறதுக்கு என்ன?
நீங்க வேற ஏதாவது சொன்னா தனி மனிதர் நம்ம இல்ல. கனகராஜ் சார் ஒரே நிமிஷம், கனகராஜ் சார் கனகராஜ் சார், கனகராஜ் சார் ஒரே நிமிஷம். வேற ஏதாவது வெளியே நடந்தா தனி மனிதர்கள் கூட நடக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா இதுதான் அரசு சம்பந்தப்பட்ட விஷயம். அரசு நிர்வாக அவர் வேலை செய்யறாரு, அரசு ஊழியரா இருக்காரு, ஒரு ஒப்பந்த அடிப்படையில வேலை செய்யறாங்க. அவங்க ஆடியோல சொல்றாங்க 4 லட்ச ரூபா கொடுத்து நான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். எது ஒப்பந்த அடிப்படையில வேலை செய்யறதுக்கு 4 லட்ச ரூபா கொடுத்து வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. அவங்கள வந்து பாலியல் தொந்தரவு பண்றாரு. இன்னைக்கு ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் இரவு 7 மணிலேருந்து 11 மணி கடுமையான வேலைகளை போட்டு ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுத்துறாருன்னு சொல்லி இவங்க இன்னைக்கு ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு இவ்வளவு வெளிப்படையா பண்றவளுக்கு எப்படி தைரியம் கொடுக்குறீங்கன்னு கேட்கிறேன்.
இல்லை, இவருக்கு இந்த மாதிரி பண்றவங்களுக்கு கடுமையான தண்டனை வேணும், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
நான் இப்போ என்ன சொல்றேன்னா, அவர் வேலையிலிருந்து தூக்கணும், அவர் கடுமையான தண்டனை கொடுக்கணும், அந்த பெண்ணுக்கு போதிய பாதுகாப்பு NewsJ வாயிலாக கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ம் ம் ம்
தனிப்பட்ட ஒரு சகோதரனாக.
சார்
தடுக்கிறதுக்கு ஏதாவது வழியை
இப்போ
சார்
சொல்ல சொல்லு.
அதில் வழி என்ன இருக்கு?
அதாவது
இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் இருங்க, ஒர்க்கிங் விமென்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு எல்லா இடத்துலையும் போட்டிருக்கோம், கமிட்டி இருக்கு.
பாதுகாப்பு யார் கொடுக்கணும் சார்? ம் ம்
இப்போ அந்த கமிட்டி தான் இனிமேல் ஆக்ஷன் எடுப்பாங்க, எடுக்காம இருக்க மாட்டாங்க.
ம் ம்
இப்போ 8.5 கோடி மக்கள் வாழ்கிற இடத்துல சகோதரர் பேசும்போது காவல்துறை வந்து ஒரு போதையில் குடிக்கிறார்னா 1 கோடி பேர் மது அருந்துகிறார்கள் என்றால் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு காவலரும் அவர் வீட்டுக்கு போய் தடுக்க முடியாது குடிக்காதன்னு.
சார் ம் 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 ஆனா எல்லாருக்கும் விற்கலாம், எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் விற்பனை செய்யலாம், ஆனா தடுக்க முடியாது
சரியா? அரசாங்கம் எப்ப தவறு நடக்குதோ அப்பதான் அவங்க போய் கேட்க முடியும். ஏங்க ஏங்க தவறு ஏற்படும் என்று அரசாங்கத்துக்கு முன்னாடியே தெரியுமா? இப்ப அந்த அங்க இருக்கிற காவலருக்கு முன்னாடியே தெரியுமா?
சார். சார் சார் கவர்மெண்டோட ஸ்டேட்மெண்டே இருக்கு சார்.
இருங்க, நான் சொல்றேன், சம்பவம் நடந்த பிறகுதானே தெரியும்.
மது போதையினால் தான் குற்றங்கள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி காவல் நிலைய டிஜிபியே அறிக்கை விட்டுருக்காரு
ஏங்க சரி, அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை நிறைவேற்றுங்கன்னு கேட்கிறோம்.
சார்.
இன்றைக்கு படிப்படியாகத்தான் நிறைவேற்றுவோம்னு ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் ஏற்கனவே 15 வருடம் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களும் அதான் சொன்னாங்க, ஒண்ணும் பண்ணல.
கனகராஜ் சார், சட்டமன்றத்தில் எப்ப கனகராஜ் சார் இருங்க, கனகராஜ் சார் அதை தான் கேட்கிறேன்.
இன்னைக்கு சாராயத்துல நல்ல சாராயம் என்ன, கள்ள சாராயம் என்ன?
நீங்க எதுக்குமே எதுவுமே பண்ணல, ஒண்ணும் பண்ணலங்கிறதா இப்ப கேள்வியை முன்வைக்கிறோம்.
என்னங்க?
எதுவுமே பண்ணலங்கிறதா நாங்க கேள்வியை கேட்கிறோம்.
இல்ல இல்ல, பண்ணாமல்லாம் இல்லைங்க.
இப்போ
நீங்க இப்ப அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. சரி,
திருச்சியில அரசு பாலிடெக்னிக்ல மாணவிகளுக்கு வந்து பாலியல் புகார் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க.
ஏங்க பொள்ளாச்சியில் நடக்கலையா?
பொள்ளாச்சி சிபிஐல இருக்கு சார்.
நிர்மலா தேவி இருங்க, ப்ரொஃபசர் நிர்மலா தேவி ப்ரொஃபசர் மாணவிகளை செய்யலையா?
சார் சார் பொள்ளாச்சி வரைக்கும் யாருகிட்ட இருக்கு? பொள்ளாச்சி வரைக்கும் யாருகிட்ட இருக்கு? உங்களை மாதிரி வேங்கை வயல் சார்.
ஏங்க எப்ப போச்சு, எப்ப போச்சு? ஏங்க பொள்ளாச்சியில் நடந்தது, நிர்மலா தேவி நடந்தது.
கனகராஜ் சார், உங்களை மாதிரி வேங்கை வயல சிபிஐக்கு கொடுக்காம இருக்காங்களா?
ஏங்க ஒரு விமானத்துல, ஏங்க ஒரு விமானத்துல, ஒரு
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது யார்
இல்ல உங்களை மாதிரி
விமானத்துல இல்ல இல்ல
யாரு தெரியாதது
இல்ல
விமானத்துல பறந்த
என்னங்க இது?
ஒரே ஒரு இல்ல இல்ல இல்ல
மாணவிய பாஸ்போர்ட் முடக்கின எது
2025க்கு பதில் சொல்ல தெரியல.
கனகராஜ் சார், இருக்கு கனகராஜ் சார், ஒரே நிமிஷம்,
பொள்ளாச்சியில இதெல்லாம் நீங்க பேசாதீங்க சார்.
பேசாதீங்க முதல்ல.
ஒரே நிமிஷம்.
பொள்ளாச்சி
யாரு அந்த சாருன்னா?
கனகராஜ் சார், பொள்ளாச்சி யாருகிட்ட இருக்கு வழக்கு?
பேசுறீங்க. பெண்கள் பாதுகாப்பு. நிர்மலா தேவி யாருங்க?
வழக்கு யாருகிட்ட இருக்கு?
சிவகாசி ஜெயலட்சுமி எந்த இருங்க, சிவகாசி இருங்க, சிவகாசி ஜெயலட்சுமி என்ற பெண் யார் கொடுத்தது?
வழக்கு பொள்ளாச்சி வழக்கு யாருகிட்ட இருக்கு? கனகராஜ் சார், என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
பொள்ளாச்சியில 600 மாணவிகள்.
என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
பொள்ளாச்சி வழக்கு யாருகிட்ட இருக்கு?
ஏங்க ஏன் நீங்க பண்ணல?
யாரு எடுத்து பண்ணி சார்?
ஏங்க நீங்க பண்ணல? அப்ப ஆட்சியில இருந்தவங்க ஏன் பண்ணல?
யாருகிட்ட இருக்குன்னு கேக்குறேன்.
எங்க
சிபிஐக்கு கொடுத்தாச்சு.
இருங்க, அப்ப ஏங்க பண்ணல?
சிபிஐ விசாரணை
நீங்க
சிபிஐ விசாரணை பண்ணிக்கிட்டு
கேட்கணும்னா
ஏன் பண்ணல?
இருக்கு
விசாரணை வேண்டும் சொல்லி
சிபிஐ
நீங்க ஏன் பண்ணல?
எதிர்கட்சி தலைவர்
விசாரணை கேட்கணும்னு யார் கேட்குது?
குற்றவாளிய நீங்க ஏன் பிடிக்கல?
சார். சிபி
திருநாவுக்கரசையும் மற்ற சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளை ஏன் பிடிக்கல?
நாங்க சார் மடியில கனம் இல்ல, மடியில கனம் இல்ல.
அண்ணா நகர் சுதாகர் யாரு?
admk சிபிஐ கொடுத்தாங்க. வேங்க வேலை நீங்க கொடுத்தீங்களா?
அண்ணா நகர் சுதாகர் யாரு?
வேங்க வேலை நீங்க கொடுத்தீங்களா சார்?
ஏங்க மடியில கனம் இருந்ததுனால தானே கொடுத்தீங்க.
வேங்க வேலை கொடுத்தீங்களான்னு கேட்டேன்.
அண்ணா பல்கலைக்கழகம் கொடுத்தீங்களா?
ஏங்க அந்த இருங்க, நீங்க அண்ணா நகர்ல யார் அரெஸ்ட் பண்ணாங்க?
வேங்க வேலை கொடுத்தீங்களா? அண்ணா பல்கலை கொடுத்தீங்க, பல்கலைக்கழக வழக்கு கொடுத்தீங்களா? அண்ணா நகர் வழக்கு கொடுத்தீங்களா?
அண்ணா நகர் சுதாகர் யாரு?
சொல்லுங்க
அண்ணா நகர் சுதாகர் யாரு? பொள்ளாச்சியில இன்வால்வ் ஆன போறவர் யாரு?
ஞானசேகரன் யாரு? ஞானசேகரன் யாரு?
பொள்ளாச்சியில இன்வால்வ் ஆனது யாரு?
சார்.
நிர்மலா தேவியில ஒரு கவர்னருக்கு நிர்மலா தேவி கவர்னர்.
பொள்ளாச்சியில தப்பு செஞ்சவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க.
பேசாதீங்க. எல்லாம் பெண்களுக்கு
வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, சிபிஐ
ஆட்சியே ஆள தெரியாது. இந்த
ஆட்சியில்
இருக்கு.
பொள்ளாச்சியை தூக்கி வச்சு வாழ்றத உங்களுக்கு கொள்கையே.
எதுக்கு
பாதுகாப்பே இல்லை. பொள்ளாச்சியில நடந்த அவலம்
இன்னைக்கு நடந்ததுக்கு சொன்னா
கனகராஜ் சார்?
உலகமே பாக்குது.
சரி சார், பொள்ளாச்சி நடந்துச்சுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு.
ஒரு மனுஷன் பேச மாட்டீங்க. ஒரு மணி
அண்ணா பல்கலைக்கு ஆட்சி மாற்றம் ஒத்துக்கிறாரா?
ஏங்க அவரை தான் குண்டாஸ்ல போட்டாச்சு, குண்டாஸ்ல போட்டாச்சு.
என்ன அப்போ சாதாரணமா இருக்கிற சுட்டு கொள்ளுவாங்களா என்ன?
சிபிஐ ஒண்ணும் பண்ணல, சிபிஐ ஒண்ணும் பண்ணல பொள்ளாச்சி கேஸ்ல.
யார் அந்த சாருக்கு விடை தெரியாத அரசாங்கம் இந்த
ஆனா இன்னைக்கு
கனகராஜ் சார்,
அரசாங்கம்.
ஏங்க ஞானசேகரனை இன்னைக்கு அரசு
அதுக்கு காங்கிரஸ் முட்டு
கனகராஜ் சார்,
குண்டாஸ்ல போட்டிருக்கோம்.
கொடுத்துக்கிட்டு இருக்கு.
கனகராஜ் சார், இருங்க.
முட்டு கொடுக்கறது இல்லைங்க, நாங்க முட்டை எல்லாம் கொடுக்கலீங்க,
என்னது இது? அதான் விவரமா இது.
கனகராஜ் சார், கனகராஜ் சார், பதட்டப்படாதீங்க, பொறுமையா பேசுங்க, பொறுமையா பேசுங்க.
தாங்க பேசுறோம், உண்மைதான் பேசுறோம். நான் பொறுமையா தான் பேசுறேன்.
சத்தம் போட்டா நம்ம பேசுறது யாருக்கு எது கேட்காது
இல்லைங்க, நம்ம சத்தம் போடுறது இல்லைங்க.
ஒரு வீட்டுக்குள்ள மழை தள்ளிட்டு போய் தெளிக்கக்கூடியது ஜனநாயகம்.
நீங்க எது
அதை இவங்க பாதுகாக்கிறது இவங்க காங்கிரஸ். என்ன சார் இது?
எம் கே பாலன் எங்க?
என்ன
எம் கே பாலன் எங்க?
சார்.
மகா
அப்ப சாதிக்
இன்னைக்கு நடந்த சார்
கும்பமேளா எங்க?
பாட்சா எங்க?
ஏங்க இருங்க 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 வர.
அண்ணா நகர் ரமேஷ் எங்க? சாதிக் பாட்சா ஏன் மரணம் ஏற்பட்டுச்சு? இதை பேசுவோமா?
டாக்டர் சுப்பிரமணிய சாமிக்கு எதிராக நிர்வாண போராட்டம் நடத்துறது யாரு?
திமுக மாறாதீங்க. காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸாவே இருங்க.
டாக்டர் சுப்பிரமணிய சாமிக்கு
காங்கிரஸ் காங்கிரஸாவே இருங்க.
கனகராஜ் சார்,
நிர்வாண போராட்டம் நடத்துறது யாரு?
ரைட்டா?
கனகராஜ்
எந்த
அண்ணா நகர்
சார்,
ஆட்சியில் நடத்துறாங்க?
ரமேஷ்,
கனகராஜ் சார், இல்ல
என்னங்க பேசுறீங்க?
அண்ணா நகர் ரமேஷ் என்னங்க பேசுறீங்க
கனகராஜ் சார்,
ஏங்க
நீங்க?
கனகராஜ் சார்,
சுர்லா ஆசிட் வீசினாரு, யார் மேல வீசினாரு?
சாதிக் பாட்ஷா, சாதிக் பாட்ஷா யாரு?
சுர்லா IAS officer மேல திராவகம் வீசினது எந்த ஆட்சி?
கனகராஜ் sir, sir நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
இவங்களுக்கு பதில் இல்லைங்க.
என்ன பேசுறீங்க?
சார் இல்ல சார்,
பெண்களை பாதுகாப்பு பத்தி நீங்க பேசுறீங்க.
இவங்களுக்கு பதிலே இல்ல. இவங்களுக்கு பதிலே இல்ல.
கனகராஜ் சார், இன்னைக்கு நடந்த நிகழ்வை பத்தி பேசுங்க.
எது
10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
ஏங்க அவர் பேசினார், அவர் தானே கேட்கிறாரு.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இன்னைக்கு இவ்வளவு குற்றங்கள்
அப்புறம் அது கேட்கிறாரு.
முட்டுக்காடுல என்ன நடந்துச்சு?
நடந்துகிட்டு இருக்கு, நீங்க ஏன் தடுக்க மறுக்கிறீங்கன்னு கேட்டா நீங்க
என்னது இப்பதான் முட்டு கொடுத்துட்டு இருக்கோம்,
அதான்
நீங்க
முட்டு காட்டுல என்ன
முட்டுக்காடு, முட்டுக்காடு கருப்பு சிகப்பு கொடி போட்டு போச்சே.
இல்ல அததான் கேக்குறேன் சார்.
அதெல்லாம் பார்த்தோங்க.
கனகராஜ் சார், இப்ப
என்ன நடந்ததுன்னு பொள்ளாச்சியில பார்த்தோம்,
பாத்துக்கிட்டே இருங்க, பாத்துக்கிட்டே இருங்க.
கனகராஜ் சார்,
விருதுநகர்ல பார்த்தோம், மதுரையில
கனகராஜ் சார், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்.
சிபிஐ பாருங்க.
சொல்லுங்க
இப்ப உள்ள கேள்விக்கு வாங்க. யார் அந்த சார், யார் அந்த தியாகி, யார் அந்த ரேசர்? இப்ப இந்த கேள்விதான் இப்ப போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
அதனால நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏங்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா கொடுங்க.
யாரு
யார் அந்த சார்னு உங்களுக்கு தெரியும் இல்ல?
அப்ப ஆட்சி
சார்?
கொடுங்க.
எதுக்கு சார் இங்க இருக்கிறீங்க?
ஆட்சி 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 எடப்பாடி கொடுங்க,
ஏங்க நீங்க கொடுங்க.
எதுக்கு இருக்கிறீங்க
ஆட்சி எடப்பாடி கொடுங்க.
நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே சொன்னீங்க.
sir?
நடந்துச்சா?
அவருக்கு
Kanagaraj sir,
அப்புறம்
பின்னாடி இல்ல. சரி, தமிழக
Kanagaraj sir,
உம்மா.
அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு ஞானசேகரனுக்கு அடுத்து யாரும் இல்ல.
ஆமா,
உங்களுக்கு யாராவது யார் அந்த சாருன்னு தெரிஞ்சா இத்தனை நாளா ஏன் மௌன போராட்டம் நடத்துறீங்க?
Kanagaraj sir, Kanagaraj sir.
கொடுக்க வேண்டியதானே. இதுல என்ன குற்றவாளி உங்களுக்கு தெரியுது இல்ல?
சரி சரி, விக்டிம் கனகராஜ் சார், யார் அந்த சார்ன்றது கேள்விக்கு விக்டிம் பதில் சொல்ற.
யார் அந்த சாருன்னு போராட்டம் நடத்த தெரியுது இல்ல?
விக்டிம் வந்து பொய் சொல்லியிருக்காங்களா?
யாரு சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
விக்டிம் பொய் சொல்லியிருக்காங்களா சார்?
இருங்க, விக்டிம் எல்லாம் சொல்லுங்க.
விக்டிம் பொய் சொல்லியிருக்காங்களா? அப்புறம்
அதுல அந்த யார் அந்த சார்னு கேட்டது இன்னைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு eps அவர்கள் கேட்க ஆரம்பிச்சு Tamil Nadu ஃபுல்லா அது ஒரு ட்ரெண்ட் ஆகி போச்சு, வைரலா.
இல்ல இல்ல, ட்ரெண்டிங்காக இருங்க, கேளுங்க சார்.
இதுதான் நடந்தது. ஏங்க
யாரோ ஒரு சார்கிட்ட பேசுறாருன்னு சொல்லி அந்த விக்டிம் சொல்றாங்க சார். அந்த விக்டிம் அதனால தான் கேட்க, யார் அந்த சார்னு, அதனால தான் அந்த கேள்வி முன்னெடுக்கப்படுது.
இருங்க, யார் அந்த சார்னா இப்ப இன்வெஸ்டிகேஷன்ல வராதா? என்னங்க பேசுறீங்க? அத ஏன் அந்த பெண் சொல்லாத?
எப்ப வரும்?
இப்போ இன்னைக்கு எத்தனையோ வழக்குகள் இது போன்ற பாலியல் வன்கொடுமை வழக்குகள்ல பாதிக்கப்பட்டவர்கள் தைரியமாக முன்னின்று நிறைய பெயர்களை சொல்றாங்க. பெயர் தெரிஞ்சா சொல்லுவாங்க. விக்டிம் சொன்னா கண்டிப்பா யாராக இருந்தாலும் சரி அந்த சாரை முற்று கொடுக்க வேண்டிய அவசியம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு இல்ல.
சார் சார் சார், மொபைல் போன்ல பேசுறாங்க, எப்படி அந்த மாணவிக்கு தெரியும்?
ஏங்க அந்த அவர்
இல்ல ஏதாவது புரிஞ்சுதான் பேசுறீங்களா?
எந்த குற்றவாளியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் நானும் சொல்றோம். தெரிஞ்சா சொல்லுங்க. தெரியலையா? மொபைல் போன் நம்பர்
தெரிஞ்சாக்கா எப்படிங்க சொல்ல முடியும்?
சார் இது
ஏன்
ஒரு உமன்
என்ன சார் இது?
இருங்க,
ஹராஸ்மெண்ட் கேஸ்ல எப்படிங்க சொல்ல முடியும்?
அதாவது ஒரு அரசு
ஒரு பொது வழியில நம்ம
எதிர்கட்சி
இல்ல இல்ல
உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம், எப்படி
இல்ல,
கனகராஜ் சார்,
அதை பத்தி நம்ம விவாதிக்க முடியும்?
எதிர்கட்சி தலைவருக்கு தெரியும்.
சொல்லுங்க.
மாநில
அது அதிகாரிகளிடத்தில் தான் சொல்ல முடியும்.
பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் செல்போன்ல ரெக்கார்டு இருக்குன்னாரு.
இவர்கள் மாதிரி எஃப்ஐஆர் வெளியில லீக் பண்ண முடியுமா?
என்னாச்சு? ஏன் கொடுக்க வேண்டியது என்ன ரெக்கார்டு?
சொல்லுங்க. எப்படிங்க சார்,
நீங்க ஏன்
சார்
எப்படிங்க கொடுக்க முடியும்?
வச்சிருக்கீங்க?
அரசு எதுக்கு சார் இருக்கு?
என்ன பேசுறீங்க?
எப்படிங்க கொடுக்க முடியும்?
சார் அரசு எதுக்கு இருக்கு
நீங்க மணிப்பூரை பத்தி பேச மாட்டீங்க, கத்துவா பத்தி பேச மாட்டீங்க, ஹாத்ராஸ் பத்தி பேச மாட்டீங்க.
சார்? மணிப்பூருக்கு ரொம்ப கஷ்டப்படுற நீங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு பெண்கள்
என்னங்க என்ன
மாநில கட்சி
பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பேசுறீங்க?
மாநிலத்தில் நடக்கிறதா பேச
இல்ல
எல்லாரும் சகோதரிகள் தான்.
முடியும்.
இந்தியாவில் உள்ள அனைத்து சகோதரிகளும் சகோதரிகள் தான்.
Kanagaraj sir, Kanagaraj sir, Manipur
பொள்ளாச்சியை பத்தி பேச மாட்டீங்க.
இவருக்கு பதில்
Kanagaraj sir, Kanagaraj
ஏங்க உங்களுக்கு தெரியும்,
சும்மா இருங்க.
sir,
எல்லாம் பொள்ளாச்சியை பத்தி பேச மாட்டீங்க.
பொள்ளாச்சியை பத்தி பேசி உங்களால் ஆட்சிக்கு வந்த நீங்க அண்ணா
ஏங்க பொள்ளாச்சிக்கு
mister Kanagaraj sir, mister Kanagaraj sir, நீங்க நான் சொல்றதை கேளுங்க.
பல்கலைக்கழகத்தை விடை தெரியாம ஓடி ஒளிகிறீங்க. நீங்க பேசுறீங்க.
நீங்க
கனகராஜ் சார் சத்தம் போட்டு பேசினா இங்க எதையுமே சாதிக்க முடியாது.
மனித கழிவுகளை பத்திரிகையாளர் வீட்டுல போய் போடுறீங்க.
நான் சொல்றதை கேளுங்க.
இதெல்லாம் ஒரு அரசியலா?
மணிப்பூருக்காக இவ்வளவு வருத்தப்படுற நீங்க, தமிழ்நாட்டுல தினம் தினம் பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நேத்தி வானகரத்துல கேஜி சிக்னேச்சர் சிட்டிங்கிற அபார்ட்மெண்ட்ல 10வது மாடிக்கு போய் ஒருத்தன் கதவை தட்டி செயின் பறிப்புல ஈடுபட்டிருக்கான். அவ்வளவு அதுவும் அவன் சரித்திர பதிவேடு குற்றவாளியா அதே காவல் நிலையத்தை சொல்றாங்க. அப்ப மீண்டும் மீண்டும் ஒருத்தன் குற்றத்தை செய்யறான்னா அப்ப அந்த அளவுக்கு நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீயா விட்டுருக்கீங்க
ஏங்க 100 என்கவுண்டர் பண்ணிருக்கோங்க. இது வரல 100 என்கவுண்டர் இருக்கு.
சார்.
இல்லைங்க, வன்கொடுமை சட்டம் இருக்கு.
என்கவுண்டர் தான் தீர்வா?
வேற என்ன தீர்வு? தீர்வுன்றத குற்றத்தை தடுக்க வேண்டும் என்ன உடனே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடுமா?
சார் சரித்திர பதிவேடு குற்றவாளி
ஏங்க
ஏங்க கண்காணிக்க
கண்காணிக்க வேண்டியது யாரோட
யார் சரித்திரம்?
நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
இருங்க இருங்க இருங்க.
ஒரு வழக்கறிஞரா இருக்கிற அவருக்கு
மகேந்திரன் சார்,
சரி,
இதை பத்தி தெரியாதா?
மகேந்திரன் சார் இருங்க.
குற்றங்கள் வந்து
இல்ல, சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருக்கிறவரை கண்காணிக்க வேண்டிய யாரோட பொறுப்பு?
அது மாநில அரசாங்கத்தினுடைய பொறுப்பு இல்லைங்க.
ஏன் கண்காணிக்கல?
கண்காணி
ஏன் திருப்பி அவன் போய் செயின் பறிக்க போறான்? நேற்று வந்து ஜொமோட்டோ ஊழியர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு வீட்டுல போயிட்டு பாலியல் சீண்டல் ஈடுபட்டிருக்காரு. அவரை கேட்டா அவரும் வந்து ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளின்றார். அப்ப இவங்க எல்லாம் தொடர்ச்சியா கண்காணிக்க வேண்டியது யாரோட கடமை?
இருங்க, என்னை பொறுத்தவரையிலும் நான் சொல்கிறேன், இன்றைக்கு அவதார் குழும அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவிலே 4வது பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழகம், பெருநகரமும் தமிழகம் தான்.
சார் நான் கேட்கிற கேள்வி கனகராஜ் சார் ஒரே நிமிஷம், நான் சொல்றேன், நான் கேட்கிற கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க, என்னது?
இதெல்லாம் தேவையில்லை. யார் இதெல்லாம் வந்து கண்காணிக்க வேண்டிய யாரோட கடமை? சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு திருப்பி நீங்களே அறிக்கை கொடுக்குறீங்க.
காவல்துறை, காவல்துறை அதிகாரி,
அவங்களை கண்காணிக்க வேண்டிய யாரோட கடமை? ஏன் திரும்ப அவன் குற்றத்தை செய்யற அளவுக்கு அவனை ஃப்ரீயா விடுறீங்கன்னு நான் கேட்கிறேன்
காவல்துறை அதிகாரி. சரி சரி, ஃப்ரீயா ஏங்க எப்படிங்க ஃப்ரீயா வந்து கவர்மெண்ட் குற்றம் செய்யணும்னு எந்த அரசாங்கமாவது விடுமா? நான் உங்களை கேட்கிறேன், எந்த அரசாங்கமாவது விடுமா?
சார். திரும்ப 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 அதே குற்றத்தை செய்யறாங்க கேள்வி எழுப்புறோம்.
எப்படி விடும்னு? ஏங்க அதே குற்றத்தை ஒருவன் தொடர்ந்து செய்தால் ஆபே சொல்ல பண்ற போடுறாங்க, குண்டாஸ் போடுறாங்க, உள்ளதான் போடுறாங்க. சரி, அவனை எதுவுமே செய்யாமல்லாம் இல்லை, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது.
சார் நீங்களே சொல்லுங்க சார். சார் ஒரே நிமிஷம்.
இல்லைன்னு எப்படி சொல்வீங்க?
இல்ல இல்ல சார், அவன் போய் பண்ணது தனியா ஒரு வீட்டுல பண்ணல சார். நல்லா கேளுங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி செக்யூரிட்டி எல்லாம் தாண்டி மேல 10வது ஃப்ளோர்ல போய் பண்ற அளவுக்கு தைரியம் இருக்குன்னா அப்ப அவன் காவல்துறை மேலேயும் இந்த அரசு மேலேயும் பயம் இருக்கா இல்லையா அவனுக்கு சொல்லுங்க.
அது குற்றங்கள் வந்து இப்போ நடக்கிறது நம்ம இல்லைன்னு சொல்லிங்க. ஒவ்வொரு இடத்துல ஒரு சில இடத்துங்கள்ல நடக்க தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்ல, இல்லைன்னு சொல்ல கிடையாது.
இல்ல இந்த அளவுக்கு அவனுக்கு தைரியம், இந்த அளவுக்கு தைரியம் அவனுக்கு எங்க இருந்து வருதுன்னு நான் கேட்கிறேன்
ஏங்க தைரியம் இருங்க இருங்க, இந்த இடத்துல தான் நீங்கள் வரீங்க. தைரியம்ன்றது அரசாங்கம் கொடுக்கின்ற மோட்டிவ் கிடையாது.
சார். அதாவது உளவு சார், உளவு சார் ஒரே நிமிஷம்.
அரசாங்கம் இப்போ பண்ண சொல்லி சொல்லுது.
உளவுத்துறைங்கிறது ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு இருக்குமா இருக்காதா?
என்னங்க Tamil Nadu முழுவதும் இருக்கு, அதுக்காக டிஜிபி இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் விங் இருக்கு.
ஒவ்வொரு ஸ்டேஷன்ல இருக்குமா? இருக்குல்ல. இப்போ இது வந்து இவங்களெல்லாம் கண்காணிக்க உங்களுக்கு பெரிய வேலையா? ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ஒரு குறிப்பிட்ட எல்லை தானே சார்?
சரி இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்களுக்கு சரி தமிழக காவல்துறையை பொறுத்தவரையிலும் நம்ம கூடுதல் பணி சுமையில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அவங்க இருங்க பந்தோபஸ்துக்கும் போக முடியல, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை நிறைய எதுவுமே பண்ண முடியல.
சார் ஃபர்ஸ்ட்
நமக்கு இந்த நேரத்தில் காவல்துறை, நான் என்ன சொல்ல வரேன்னா, காவல்துறை அதிகாரிகள் நியமிப்பதில் அதிகப்படுத்தணும். இப்போ இருக்கிற எண்ணிக்கை பத்தாது, அது ஒன்று. ரெண்டாவது, புலனாய்வுத்துறையில் சரியானபடி புலனாய்வுத்துறையில் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. நம்ம நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒரு டிஸ்ட்ரிக்டில் குற்றங்கள் ஒரு வில்லேஜ் லெவலில் பிளாக் லெவலில் தடுக்கணும்னா நமக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டே கிட்டத்தட்ட ஒரு 10,000 போலீஸ் 15,000 போலீஸ் வேணும்.
இல்ல இருங்க, நீங்க சொல்றதெல்லாம் ஓகே.
இதெல்லாம் நான் அப்போ தான் நம்ம பண்ண முடியும்.
ஆனா இதான் ஆட்களை வேலையில் இருக்க வேண்டியது யாரோட கடமை?
அரசாங்கத்தினுடைய கடமை நடவடிக்கை எடுக்கிறாங்க, இல்லைன்னு இல்லைங்க, செய்யலன்னு சொல்லாதீங்க.
ஏன் செய்யல? என்ன சார் இது? அதாவது மதுரையில தயாள என்ற காவலர் எரித்து கொலை செய்யப்படுறாரு.
செய்யலன்னு சொல்ல முடியாது.
இப்ப எல்லாத்துக்கும் நம்ம ஆமான்னு சொல்லிட்டா சரியாயிடுமா சார்?
ஏங்க ராமஜெயம் இன்னைக்கு புரூட்டல் மர்டருங்க, திருச்சியில பார்க்கலையா? நம்ம ராமஜெயம் கொலை வழக்கு பார்க்கலையா?
சார் அதாவது எப்போதுமே நிகழ்காலத்தை பத்தி பேசவே மாட்டீங்களா சார்?
ஏங்க இல்லைங்க, நீங்க தானே சொன்னீங்க ராமஜெயம் கொலை வழக்கு எப்ப நடந்தது?
அதாவது நிகழ்கால சார், தயால எப்ப எடுத்துக் கொள்ளப்பட்டார்? இப்பதான் பண்ணாங்க.
MK Balan எரிஞ்சு சாம்பலாச்சுங்க, யாருன்னே தெரியலைங்க இன்ன வரலும். MK Balan இதுல
மதுரையில் நடக்கிற சம்பவத்தை கேட்டா
இல்ல இல்ல
என்னங்க நீங்க
திருச்சிக்கு வர்றாரு,
இல்ல இவ்வளவு
என்ன திருச்சியில இருந்து
திருச்சி கேட்டாருன்னா பொள்ளாச்சிக்கு போவாரு.
பேசுறீங்க சார். இல்ல இவ்வளவு பேசுறீங்க, ஒரு
ஈஸியா ரோடுக்கு போனங்க.
இதுதான் காங்கிரஸ்.
நிமிஷம் இருங்க
ஏங்க
மோடியை
சார்.
காங்கிரஸ் இல்லைங்க,
விட்டுவிட்டு இவங்க வீட்டுல உட்கார்ந்து
சார் கலைராஜ் சார், திருநெல்வேலியில உங்க மாவட்ட தலைவர் கொலை செய்யப்பட்டார்ல, அதுக்கான தீர்வு என்ன?
இதுதாங்க நடக்குது Tamil Nadu ஃபுல்லா. சொல்லுங்க. ஆமாங்க.
இதுவரை கண்டுபிடிச்சீங்களா?
சரி, அதற்கு இல்லைங்க, அதுக்கு வந்து ஸ்பெஷல் டீம் போட்டிருக்காங்க.
காவல்துறை பத்தல.
இல்ல
காவல்துறை அதனுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா,
மிக விரைவில் குற்றவாளியை நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்தில் நிறுத்துவார்கள்.
இல்ல சார். சார் ஒரே ஒரு உதாரணம், காவல்துறையும் முதல்வரும் எவ்வளவு சுணக்கமா இருக்காங்கன்னு சொல்ற பாருங்க.
சி சுணக்கம் எல்லாம் சொல்ல முடியாதுங்க.
இது நான் சொல்றது கேளுங்க. ஒரு தகவல் மட்டும் எடுத்துங்க. ஜாகிர் ஹுசேன் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டாரா?
என்னங்க?
ஜாகிர் ஹுசேன் வக்பு வாரிய நில எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் கொலை செய்யப்பட்டாங்க.
ம், ஆமாம், திருநெல்வேலியில்.
அவர் யார் யார் பேர்லாம் சொல்லி குறிப்பிட்டு அது ஒரு வீடியோ போட்டார். யார் யார் பேர்லாம் சொன்னாங்க பார்ப்போம், சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாங்க, சொல்லுங்க.
யாரா சொன்னாங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க சார்.
இல்லை அதெல்லாம் வேண்டாம், சொல்லியிருந்தார், பார்த்தோம், வீடியோ பார்த்தோம்.
பாத்தீங்களா? அப்ப முதல்வர் பேர் குறிப்பிட்டிருக்காரு, அங்க உள்ள ஆணையர் பேர் குறிப்பிட்டிருக்காரு, அங்க உள்ள காவல் ஆய்வாளர் துணை ஆய்வாளர் வரைக்கும் குறிப்பிட்டிருக்கு. எனக்கு கொலை மிரட்டல் வருது, என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னார்ல.
இல்லை அதுக்கு தான். ம் ம்
நான் சொல்றேன், என்னை பேச விடுங்க. இதையெல்லாம் மீறி இவ்வளவு தூரம் அவர் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நீங்க அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்தா அவர் கொலை செய்யப்பட்டிருப்பாரா?
சரி, அது
ஏதாவது எதாச்சியா நடந்துட்டா பரவாயில்ல. முதல்வர் வரைக்கும் சொல்றாரு ஐயா. அதுவும் அவர் வந்து முதல்வருக்கு பிஎஸ்ஓ இருந்தவர், அவர் முன்னாள் முதல்வருக்கு பிஎஸ்ஓ, அவருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லைங்கிற சூழல் ஏற்படும் போது இந்த அரசு என்ன பண்ணுது சொல்லுங்க
ஆமாம், பரிதாபமான விஷயம், பரிதாபமான விஷயம். சரி, அது அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற எஸ்பி வந்து சரியாக அவங்க சட்ட ஒழுங்கை பாதுகாப்பு செய்யலை, அதில் ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க.
சார்? முதல்வர் சார் இப்போ நாச்சியார் இருங்க, நாச்சியார் சுகந்தி இருங்க, நாச்சியார் சுகந்தி ஒரே நிமிஷம்.
திருநெல்வேலி எஸ்பி வந்து நானுமே ஒத்துக்கிறேன், ஃபெயிலியர் ஆயிருக்காரு.
நாச்சியார் சுகந்தி மேடம் என்ன சொன்னாங்கன்னா, காவல்துறை வந்து முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால தான் இவ்வளவு மெத்தனம் போக்கூட இருக்கு, சரியா செயல்படலன்றாங்க.
என்ன
இன்னொன்னு, காவல்துறையை இயக்கிறது வேற ஒருத்தர், நிழல் முதல்வர் ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் இதெல்லாம் செயல்படுத்துறாருன்றாங்க. அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இது உண்மைதான் போலியே.
அது முதல்ல அந்த மாதிரி தவறான விவாதத்துக்கெல்லாம் நான் கிடையாது, ஆள் கிடையாது.
இல்ல அப்ப நீங்க தான் சொல்றீங்க சரியா நீங்க தான் சொல்றீங்க சரியா செயல்படலன்னு.
சரி, நான் என்ன சொல்கிறேன், நிழல் முதல்வர் இருக்கிறாருன்னு சொன்னால் இப்போ அதனுடைய விளைவுகளை சகோதரி தான் சந்திச்சுக்கணும்.
ம் இல்ல மிரட்டுற ஏன் சார்?
நிழல் முதல்வர்னு சொல்கிறாங்க. எங்க இருங்க இருங்க, ஏங்க மிரட்டலைங்க, ஏங்க நிழல் முதல்வர் பொம்மை முதல்வர்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல மிரட்டுறீங்களா? அப்புறம் இல்ல
ஏதாவது சாட்சி இருந்தா சொல்ல சொல்லுங்க. ஏதோ வீடியோ இருக்கா, ஆடியோ இருக்கா, ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க.
இப்ப யாருன்னா இல்ல இப்ப யாருன்னு பேசுனாங்க?
ஏங்க கொடுக்க சொல்லுங்க. இருங்க, நீங்க இப்ப பேசுறீங்கல்ல, இப்ப உங்ககிட்ட ஆதாரம் கொடுத்தாங்களா?
ம் ம்
ஆதாரம் கொடுத்தாங்களா? இல்ல நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் சொல்லுங்க. இன்னைக்கு நிழல் முதல்வர் யார் என்று எனக்கு தெரியும் என்று ஏதாவது ஒரு இன்றைக்கு மொபைல் போன்ல பேசினதோ ஆடியோவோ வீடியோவோ உங்ககிட்ட இருக்கா?
ம் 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 இன்னைக்கு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு.
அதை வச்சு நீங்க விவாதத்தை பண்றீங்களா? இல்ல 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 இல்ல, என்ன பேசுறீங்க?
இல்ல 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 கலைராசா, இன்னைக்கு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னேன்.
என்ன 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 என்ன
ஆடியோ இருக்கு.
திருவண்ணாமலையில கோயில்ல ஒரு பொண்ணு ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா, இல்ல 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 நான் சொல்றேன் கேளுங்க.
அந்த ஆடியோவை பத்தி கேட்கல. நிழல் சொல்ல நீங்க திசை திருப்புறீங்க.
அவளுக்கு இல்ல இல்ல அதுக்கு இவ்வளவு நீங்க கொந்தளிச்சு வரலையே, அதுக்கு இவ்வளவு நீங்க கொந்தளிக்கலையே.
இருங்க நீங்க அருண் சார், நீங்க திசை திருப்புறீங்க, உங்களுக்கு பதில் இல்ல, நீங்க திசை திருப்புறீங்க.
ஒரு பெண்ணு இல்ல இல்ல கனகராஜ் சார், ஒரு இல்ல இல்ல ஒரு இல்ல இல்ல ஏன் யாருக்கு ஒரு விஷயம் கேளுங்க.
சரி பரவாயில்ல.
இல்ல அந்த ஆடியோக்கெல்லாம் கொந்தளிக்கல. தர்மதுரைங்கிற ஒரு ஒரு பொறுப்பாளர் வந்து இந்த மாவட்டத்தில் என்ன கேட்காம யாரும் எந்த வேலையும் செய்ய முடியாது, கலெக்டர்ல இருந்து சரி எஸ்பில இருந்து சரின்னு சொல்லி ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றாரு. அதுக்கு நீங்களா இவ்வளவு கொந்தளிக்கல?
ஏங்க தர்மபுரி கூட தான் கொந்தளிக்கல, தர்மபுரிக்கும் தான் கொந்தளிக்கல.
இல்ல இல்ல அதுதான், இதுக்கெல்லாம் கொந்தளிக்காத நீங்க ஒரு ஆடியோ இருந்தா காட்டுங்கன்னு சொல்லி இவ்வளவு கொந்தளிக்கிறீங்களே.
ஏங்க நீங்க தாங்க.
நம்ம தொடர்ந்து பேசுவோம். கனகராஜ் சார், நீங்க மணிப்பூருக்கு ஏன் இவ்வளவு வருத்தப்படுறீங்க, ஏன் வந்து போய் பார்க்கல அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் விட்டுட்டு நம்ம மகேந்திரன் சார் கேள்வி வைக்கிறாரு, கள்ளக்குறிச்சிக்கு நீங்கள் ஏன் போகல, வேங்கைவேலுக்கு ஏன் நீங்கள் போகலங்கிற மாதிரி கேள்வியை முன்வைக்கிறாரு. உங்களோட பதில் என்ன
சரி, கள்ளக்குறிச்சியை பற்றி Tamil Nadu அரசாங்கம் நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் எல்லாம் இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் இறுதி கருத்தாக நான் என்ன கூறுகிறேன் என்றால், தமிழ்நாட்டிற்கு பாதுகாப்பு திராவிட முன்னேற்றக் கழகம், இந்திய நாட்டிற்கு பாதுகாப்பு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி.
சார்?
அதுதான் என்னுடைய இறுதி கருத்து.
அதாவது அதாவது கள்ளக்குறிச்சிக்கு
நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னாக்கா நம்ம
காமெடி பண்றதுனாலும் ஒரு
ஏன் போகல,
அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்றாரு பாருங்க.
அளவோட காமெடி பண்ணுங்க சார்.
வேங்கைவேலுக்கு ஏன் போகலன்னு கேட்டா இல்ல
காமெடிக்கு ஒரு அளவு வேண்டாமா?
இல்ல இல்ல,
தமிழ்நாட்டு
காமெடிக்கு ஒரு
நம்ம ஒரு
பெண்களுக்கு,
அளவு வேண்டாமா?
கேள்வி கேட்டாக்கா நம்ம எல்லாரும் அசந்து போற மாதிரி ஒரு பதில் சொல்றாரு
காமெடிக்கு ஒரு அளவு வேண்டாமா சார்?
தமிழ்நாட்டு பாதுகாப்பிற்கு
பாருங்க. இதுதாங்க காங்கிரஸ்,
காமெடிக்கு
இருங்க, தமிழ்நாட்டிற்கு இதுதான் காங்கிரஸ்.
இதுதாங்க காங்கிரஸ், புரிஞ்சுக்குங்க.
தமிழ்நாட்டிற்கு பாதுகாப்பு திராவிட முன்னேற்ற கழகம்.
தமிழ்நாட்டுக்கு பிடித்த, தமிழ்நாட்டை
தமிழ்நாட்டு பெண்களுக்கு,
இல்ல இல்ல
பிடித்த பீடை திமுக,
இந்திய தேசிய இந்திய
நான் கேட்ட கேள்விக்கு
தமிழ்நாட்டை பிடித்த பீடை திமுக.
பெண்களுக்கு பாதுகாப்பு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி.
சார், அதாவது இல்ல அதான் எவ்வளவு பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்கன்னு மக்கள் இல்ல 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 அதான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான். 100%. நாங்க எத்தனை சட்டங்கள்
நாளுக்கு நாள் நடக்கிற வன்கொடுமைகள் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உங்கள்கிட்ட ஆனா சிறப்பான ஒரு பதில் சொன்னீங்க. ஆனா அந்த பதில் நாங்க யாரும் எதிர்பார்க்கல.
100 பேரை என்கவுண்டர் பண்றோம்னா இப்ப மனித உரிமை தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்றத பாத்துக்கிட்டு தான்
நன்றி.
நீங்க குற்றங்களையும் தடுக்கணும்.
இருக்கிறாங்க.
குற்றச்சம்பவங்களை தடுக்கணும்னா சில நேரங்கள்ல அரசாங்கம் கடுமையான ஒரு தண்டனைகளையும் எடுப்பாங்க, கடுமையான முடிவுகளை எடுப்பாங்க. நீங்களே சொல்றீங்க, இன்றைக்கு திருநெல்வேலியில ஒருத்தர் வீடியோ போட்டாரு எப்படின்னு. இப்ப நீங்க அவங்கள கூப்பிட்டு கொஞ்சி குழாவிட்டு இருப்பீங்களா?
இப்ப நீதிமன்றம் எதுக்கு இருக்கு?
உங்க வீட்டுல நடந்தா, உங்க வீட்டுல நடந்தா
இல்ல, ஒரு
நீதிமன்றம் எதுக்கு இருக்கு?
அரசாங்கம் செய்யுது சார்.
வழக்கறிஞர் சார், ஒரு வழக்கறிஞரா பேசுங்க.
அது அரசாங்க முடிவு, அரசாங்க முடிவு.
ஒரு வழக்கறிஞரா நீங்க முதல்ல பேசுங்க சார்.
அது சட்டத்திற்கு உட்பட்டு எடுக்கின்ற எஸ்பியினுடைய, கலெக்டரினுடைய, அரசாங்கத்தினுடைய முடிவு, உள்துறை செயலாளர்களுடைய முடிவு, அதுல அரசாங்க முடிவு அது.
Kanagaraj sir, Kanagaraj sir, yes Kanagaraj sir, Kanagaraj sir, ஒரே நிமிஷம். கனகராஜ் சார், இல்ல இல்ல நம்ம இந்த ஜாகிர் ஹுசேன் வழக்கிலேயே நம்ம வந்து எஸ்பி எல்லாம் என்ன மாதிரி வேலை வேகமா வேலை செஞ்சிருக்காங்க நம்ம பார்த்தோம்.
திமுக காரங்க எவ்வளவு பரவாயில்ல.
நம்ம நன்றி.